கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
வடமாகாண கல்வி அமைச்சர் தா. குருகுலராசா கட்டடத்தை திறந்து வைத்தார். ஜப்பான் தூதரக அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
ஓரளவிற்கு 95 விதமான வகுப்பறை நெருக்கடிகள் நீங்கி இருக்கும் என நம்புகின்றேன். இங்கே மீடியா என்னை படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். சரியாக ஒரு வருடத்துக்கு முன்பு அவர் போட்டின தாக்கல் எங்களை ஞாபகம் பெறுகின்றது. அங்கே இந்த மாணவர்கள் மரத்துக்கு கீழேயும் அங்கேயும் இங்கேயும் இருந்து அவர்கள் கற்றுக்கொண்டிருந்த பொழுது இவருடைய தன்னுடைய மீடியாவிலே பெருசாக பிளாஷ் பண்ணினார். அது ஒரு உந்து சக்தியாக எங்களுக்கு அமைந்திருந்தது.
கேம்பில் இருந்து தாய்மார்கள் அந்த குழந்தைகளை கர்ப்பத்திலே காவிக்கொண்டு போகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட தாக்கங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுடைய கற்றலுக்கான அந்த பிரச்சனைகள் எங்கே இருக்கிறது என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். எனவே அந்த ஆசிரியர்கள் அதற்காக அவர்கள் கல்வியை சரியான முறையிலே கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது உளவள துணை என்ற விடயத்தை எங்களுடைய 15,000 ஆசிரியர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பகுதியாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் அதை கற்றுக்கொண்டால்தான் வகுப்பிலே தன்னுடைய குழந்தையை தான் அறிந்து இந்த குழந்தைக்கு எவ்வாறாக நான் கற்றலை செய்தால் அவர் நன்றாக வரலாம் என்பதை அவர் அறிந்து அந்த கற்றல் பாடத்தை சரியாக செய்து முடிப்பார்.